Malai Murasu Irai நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு கைரேகை பத்தி பல விஷயங்களை நம்ம இந்த ஆன்மீக நிகழ்ச்சியில பார்க்க போறோம். இதை பத்தி பல்வேறு விஷயங்களை நம்முடன் பகிர்வதற்காக ஜோதிடர் rajanadi ka parthiban நம்மோடு இணைஞ்சிருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, நேயர்களுக்கும் வணக்கம்.
சார், இப்போ வந்து ஜாதகத்துல பல வகை இருக்கு. ஆஹ் அப்படி அதுல கைரேகைன்றதும் ஒரு வகை. கைரேகையை எப்படி பார்க்கலாம்? கைரேகை மூலமா நம்ம வாழ்க்கையை பத்தின மொத்த விஷயங்களும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியுமா? அதை பத்தி சொல்லுங்க.
ஓகே, ஜோதிடம் அப்படிங்கிறது அஸ்ட்ராலஜி அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறாங்க. ஜோதிடம், ஜோதி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, என்ன நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
விளக்கு, அந்த எரியிறது.
விளக்கு இல்லைங்களா?
ஆ.
ஓகே. அப்போ விளக்கு அப்படின்னா வெளிச்சம், லைட்டுன்னு சொல்கிறோம்.
ம்.
லைட்டுக்கு நீங்கள் படிச்சிருப்பீங்க எல்லாருமே, அந்த ஸ்கூலில் படித்து வந்திருப்போம். இப்போ லைட்டுனா என்னென்னு கூகுளில் சர்ச் பண்ணி என்ன போட்டிருப்பாங்கன்னா, கண்களால் உணரப்படக்கூடிய மின்காந்த அலைவரிசையின் பெயர் லைட்.
ஒளி, லைட். ம்.
ஓகேங்களா? அப்போ நீங்கள் சொல்கிற விளக்குங்கிறது கண்களால் உணரப்படக்கூடியது.
ம்.
அப்போ கண்களால் உணர முடியாத மின்காந்த அலைவரிசை இருக்குங்களாங்க அப்படின்ற கேள்வி இருக்கிறப்ப கண்டிப்பாக இருக்குது.
ம்.
இப்போ மைக்கில் பேசிகிட்டு இருக்கோம், இந்த மைக்கில் இருக்கிறது அங்கே கேமராவுக்கு போகுது, லைன் இல்லை, சரிங்களா? செல்ஃபோனு வருது, எக்ஸ்ரே எடுக்கிறாங்க, ஒயிரே எடுக்கிறாங்க, டிரான்ஸ்மிட் பண்ணுறாங்க, ரேடியோ ஃப்ரீக்குவன்சி பண்ணுறாங்க, ரேடார் இருக்குது, இவ்வளோ அலைவரிசைகளும் இருக்குது இல்லைங்களா?
ம்.
இதே மாதிரி பிரபஞ்சம் முழுவதும் நிறைய அலைவரிசைகள், கோடிக்கணக்கான அலைவரிசைகள் கொட்டி கிடக்கு.
ம்.
அங்கேருந்து ஏலியன்லாம் அடிக்க அனுப்புறதா லேட்டஸ்ட்டாக அரசியலாக சொல்லிக்கிறாங்க. எல்லா அலைவரிசைகளையும் சேர்த்த பேர் ஜோதி.
ம்.
அப்போ இவ்வளோ பெரிய பேண்டு வந்து வைப்ரேஷன் இருக்குன்னா அதில் சின்ன நைஸ் பேண்டு தான் வந்து லைட்.
ம்.
நம்ம லைட்டுன்னு சொல்லக்கூடிய லைட் அந்த பேண்டு வந்து சின்னது, ஆனால் எல்லா பேண்டும் பேரும் ஜோதி.
ம்.
அப்போ வைப் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து ஜோதின்ற பேர். அப்போ ஜோதிஷம் அப்படிங்கிறது பிரபஞ்சத்தை பற்றிய துறை.
ம்.
அப்போ பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள், வானியல் சார்ந்த விஷயங்களை பற்றி பேசுவது ஜோதிஷம்.
ம்.
அதை வந்து தமிழில் வந்து நாட்டி அப்படி நாடின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஜோ கைரேகை என்பது ஹஸ்தம்னு அர்த்தம். ஹஸ்தம்னா வரி, வரிகளை பற்றி பேசுவது, கையில் இருக்கக்கூடிய வரிகளை பற்றி பேசுவது ஹஸ்த சாஸ்திரம். இதுக்கும் இதுக்கும் தொடர்பு கிடையாது. ஆனால் ரெண்டுமே வந்து ஜோசிய மக்களை பற்றிய த தெளிவுகளை சொல்கிறதுனால ரெண்டையும் ஒரே ஆளுக ஹேண்டில் பண்ணுறாங்க.
ம். ம்.
அப்போ இதுக்கும் இதுக்கும் காமன் வேர்ட்ஸ் நிறைய இருக்குது.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு கிளி ஜோசியிட்ட போகிறீங்க.
ம்.
கிளி ஜோசி போயிருக்கீங்களா நீங்கள்?
ஆ பண் போயிருக்கேன்.
போயிருக்கீங்க. அவர் என்ன செய்வார் போனோன்னா, ஏதோ கார்டு அவர் தான் எடு அவரில் கிளி தான் எடுத்து கொடுக்கும்.
கார்டு எடுத்து குடுப்பாங்க. ஐ மீன் கிளிய வச்சு எடுக்க வைப்பாங்க.
ஓகேங்களா?
ஆமா.
இப்போ நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது.
ம்.
இப்போ உங்களை பற்றிய தகவல்களை நான் எப்படி சொல்கிறது?
ம்.
யாருன்னே தெரியாது இல்லைங்களா? ஒருவேளை உங்களோட அண்ணனோ தம்பியோ, இப்போ நான் ஒருவேளை உங்களோட அண்ணனாக இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், கூடயே வளர்ந்துருக்கிறேன், அப்பவும் உங்களை பற்றி என்னால் என்ன சொல்ல முடியாது, முழுசாக சொல்ல முடியாது.
ம். முழுசா சொல்ல முடியாது. ம்.
ஆனால் யாருன்னே தெரியாத ஒரு ஆள் ஜோசியர்கிட்ட போய் உட்காந்து நம்ம என்னை பற்றி எல்லாத்தையும் சொல்லுன்னு சொன்னால் அவர் எப்படி சொல்லுவார்? அப்படின்னா அதுக்கு ஒரு லீடு வேணும்.
ம்.
உங்களை பற்றி என்ன பேசணும் லீடு வேணும். அப்போ கிளி ஜோசிக்காரர் என்ன செய்கிறாரு, கிளியை கொடுத்தோன்னே கிளி ஒரு லீடு எடுக்குது. அதை எடுத்தோடனே கவுண்டமணி படம் வந்திருக்குது அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க இல்லைங்களா?
<laughs> ஆமா.
அது வந்து என்ன, அதுக்கு ஒரு லீடு.
ம்.
அப்போ ஜாதகத்தில் ஒரு லீடு இருக்கும்.
ம்.
உங்களை பற்றி என்ன பேசுனா உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்கள் எங்கெங்கே உட்காந்துருக்குன்றதை வச்சு நீங்கள் இப்படி பிரச்சனையில மாட்டிக்கிறீங்க, இப்படி நல்லா இருக்கீங்கன்னு சொல்லலாம். இதே போலவே கைரேகையிலையும் சில லீடு இருக்குது. இந்த ரெண்டு லீடுமே வந்து ஒரே லாங்குவேஜில் வச்சுருக்கிறோம்.
ம்.
ஓகேங்களா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சூரியன் என்பது ஒரு ஜாதகருடைய தந்தையை குறிப்பிடுவதுன்னு சொல்லி போன வீடியோவில் பார்த்தோம்.
ம். ம்.
அதே மாதிரி சந்திரன் என்பது தாயை குறிப்பிடுவது, செவ்வாய் என்பது கணவனை குறிப்பது, சுக்கிரன் என்பது மனைவியை குறிப்பது.
தாயை குறிப்பது. ம். ம்.
அப்போ இது காமன் கோடு.
அப்போ ஜாதகத்தில் சுக்கிரன் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுன்னா அது சுக்கிரனை பற்றி தகவல்கள் சொல்ல போகிறோம், அதை பற்றி பிரச்சனை இருக்குது, அதை பற்றி வேலை செய்வாருன்னு சொல்கிறோம்.
ம். ம். ம்.
அப்போ இந்த கையிலையும் சுக்கிரனுக்கான இடம் ஒன்று இருக்குது.
ம்.
அதில் ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா இந்த ஜாதகருக்கு சுக்கிரன் பஞ்சாயத்து ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
ஓகேங்களா? அப்போ அப்போ லீடு ஒன்று தான். அப்போ நீங்கள் காமனாக தெரிஞ்சு கொள்ள வேண்டியது ஏழு கிரகங்கள் இருக்கு இல்லைங்களா? அந்த ஏழு கிரகங்களை தான் மனிதனுடைய வாழ்க்கையை பிரித்து வச்சுக்கிறோம். அப்போ மனம், புத்தி, சித்தம், அறிவு, ஒழுக்கம், உடல் ஆரோக்கியம், தொழில், இது மாதிரி விஷயங்களை ஏழு விதமாக தான் பிரித்து வச்சுருக்கோம். உறவுகளையும் ஏழாக தான் பிரித்து வச்சுருக்கோம்.
ம்.
அப்போ எல்லாத்தையும் ஏழு கிரகங்களை அடக்குனதுனால இப்போ நீங்கள் பொறு பொறுமையாக புரிஞ்சுக்க வேண்டியது இந்த ஏழு கிரகங்களுக்கு என்ன சொல்லணும்.
ம்.
அப்போ செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் பலமாக இருந்தால் அந்த பெண்ணுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பு இருக்காது.
ம்.
அதே மாதிரி அந்த பொண்ணு வந்து உடல்நல கோளாறும், ஆண்களாக இருந்தால் அவங்க வந்து கடன் கோளாறுகளை மாட்டிக்குவாங்கன்னு சொல்கிறோம்.
ம்.
அப்போ செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் பவராக இருக்கான்னு தேடுறோம்.
ம்.
தேடும்பொழுது அப்படி இருந்துச்சுன்னா அவர் அந்த பிரச்சனையில் மாட்டிக்குவார். ஒருவேளை கையில் செவ்வாய் இருக்கக்கூடிய இடத்துல அது மாதிரி இருந்துச்சுன்னா நீங்களும் அந்த பிரச்சனை இந்த இதுவும் அதே தான் பிரச்சனை இல்லைங்களா? அப்போ செவ்வாய் என்பது காமன் கோட், சிக்னிஃபிகேட்டர்னு சொல்கிறாங்க, குறிகாட்டிகள்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்போ காமன் இதை வந்து கிரக காரகங்கள்னு சொல்கிறாங்க. அப்போ கிரக காரகங்களை பேசிக்காக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த கையை பார்த்து ஈஸியாக பலன் சொல்லிடலாம்.
ம்.
ஒரு ஈஸியான மெத்தடு நான் உங்களுக்கு நீங்கள் சொல்லித்தரேன், மொத்தமே சொல்லி கொடுத்துறேன் கை ரேகையை பற்றி. ஆனால் ஈஸியாக எல்லாரும் புரிஞ்சுக்கலாம்.
ம்.
அப்போ இந்த கையில் மொத்தம் ஏழு கிரகங்கள் அடக்கிறோம்.
ம்.
இந்த விரல் பேர் புதன் விரல்.
ம்.
ஓகேங்களா? புதன் விரல்.
ம்.
ஆஹ் புதன்னா வந்து காதல், கல்வி, சகோதரி, ஆஹ் மகள், ஆஹ் ஜாதகருடைய சொத்து, இந்த மாதிரி விஷயங்களை சொல்கிறது.
ம். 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 ம்.
இந்த விரல் வந்து சூரிய விரல்.
ம்.
சூரிய விரல்னா ஜாதகருடைய ஆளுமை, அரசு, தொழில், சொந்த தொழில், அப்பா, மகன், இவங்களை பற்றிலாம் சொல்கிறது.
ம். ம்.
இந்த விரல் பேர் சனி விரல். சனி என்பது மரபுகளை பற்றி பேசுவது, நான் என்ன வேலை செய்வேன், என்ன தொழில் செய்வேன்றதை பற்றி சொல்கிறது.
ம்.
இது வந்து குருவிரல். குருவிரல் என்பது எனது கௌரவம், நான் என்ற உணர்வு, இதெல்லாத்தையும் சொல்கிறது.
ம்.
இது வந்து சுக்கிர விரல். சுக்கிர விரல் என்பது என்னுடைய செல்வம், எனது மனைவி, மக்கள், எனது பெண் தொழிலை பற்றி எல்லாம் சொல்கிறது.
ம். ம்.
அப்போ மொத்தம் இந்த அஞ்சு பேர் வந்தாச்சுங்களா? இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா?
ம்.
இந்த இடம் பேர் சந்திரமேடுன்னு சொல்கிறாங்க.
ம்.
சந்திரன் என்பது எனது மனம், தாய், இதை பற்றி சொல்கிறது.
தாய்,
இந்த சந்திரமேட்டுக்கு இந்த பக்கம் சுக்கிர விரலுக்கு கீழே இருக்கிறது சுக்கிரமேடு, குரு விரலுக்கு கீழே இருக்கிறது குருமேடு, சனி விரலுக்கு கீழே இருக்கிறது சனிமேடு, சூரிய விரலுக்கு கீழே இருக்கிறது சூரியமேடு, புதன் விரலுக்கு கீழே இருக்கிறது புதன் மேடு.
ஓகே. ஓகே.
இந்த புதன் மேட்டுக்கும் சந்திர மேட்டுக்கும் இடையில இருக்கிறது சன் செவ்வாய் மேடு. இந்த பெல்ட் எல்லாமே செவ்வாய் மேடு பெல்ட். இது கீழ் செவ்வாய், இது மேல் செவ்வாய்.
ம்.
அப்போ மொத்தம் ஏழு கிரகங்களை அடக்கியாச்சுங்களா? இந்த இது ராகு, இந்த இது கேது. இப்போ வேற ஒன்றும் இல்லை, இந்த கையை அப்படி திறக்க சொல்லிட்டு இந்த விரலுக்கு, இந்த விரல் சூரிய விரல் சொன்னாங்களா, இதில் ஏதாச்சும் ஒரு புள்ளி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவங்க அப்பாவுக்கு பிரச்சனை வரப்போகுதுன்னு அர்த்தம்.
ம். ம். ம்.
ஓகேங்களா? உடனே பார்க்குறாரு. ஓகேங்களா?
<laughs>
ஆ அப்போ இந்த இந்த ஜா இந்த விரலில் ஒரு புள்ளி வருது அப்படின்னா வேலையில், ஏன்னா சனி விரல் இது இல்லைங்களா?
ம்.
இந்த விரலில் புள்ளி வரப்போகுதுன்னா குழந்தை பிறக்கிறதுல பிரச்சனை, இல்லைன்னா ஜாதகருக்கு அவமான உணர்வுகள் வரலாம்.
ம்.
இந்த விரலில் புள்ளி வருதுன்னா ஏதோ காதல் பிரச்சனையோ அல்லது சொல் படிக்கிறதுல பிரச்சனையோ சொத்து பிரச்சனையோ இருக்குன்னு அர்த்தம். இந்த விரலில் பிரச்சனை தான் திருமண வாழ்க்கை பிரச்சனை. அப்போ இதுக்கு கீழே ஒரு லைன் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து சூரிய விரலா, சூரிய விரலுக்கு நேராக ஒரு கீழே லைன் வந்து அதுவே சூரிய ரேகை.
ம்.
அப்போ சூரிய ரேகை ஒருத்தருக்கு இருந்தால் அவர் அரசு உத்தியோகமோ சொந்த தொழிலோ பார்ப்பார். அம் அப்பாவால் யூஸு பெருசாக இருக்காது. அப்போ ஜாதகத்தில் சூரியன் பவரானா என்ன பலன்னு சொல்கிறோமோ அதை விரலை வச்சு சொல்லிடலாம். அப்போ இந்த ஜா இந்த விரலை பார்த்துட்டு ஜாதகத்தை பார்த்தோம்னா ரெண்டும் ஒன்றாவே இருக்கும்.
ம்.
அப்போ வேற ஒன்றும் இல்லை, இந்த விரலுக்கு கீழே கோடு இருந்தால் அது சூரிய ரேகை, இந்த விரலுக்கு கீழே ச இருந்தால் சனி ரேகை. சனி ரேகை இங்கேருந்து ஆரம்பித்து இந்த நடுவிரல் வரைக்கும் அப்படியே கூட வரும். இது நேராக வந்துட்டால் அவருடைய வாழ்க்கையில் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் கொஞ்சம் நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்துருவார்.
நிம்மதியான வாழ்க்கை.
இது பாதியில் தான் ஆரம்பிக்குது, பாதிலையும் ஆரம்பித்து வாக்கியா வெட்டின மாதிரி இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் அப்படி இழுத்துக்கிட்டு ஓடுதுன்னா அவருடைய வாழ்க்கை கோக்குமாக்கா போகும்.
நிறைய தடங்கள் இருக்கும். ம்.
பாதி வரைக்கும் ஒன்றுமே இல்லை, பாதிக்கு மேலே நேராக போகுதுன்னா அவருடைய வாழ்க்கை ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேலே தான் உருப்பிடுவார் அப்படின்னு அர்த்தம். இதில் சூரிய ரேகை இங்கேருந்து ஆரம்பிக்கிறப்போ ஆரம்பத்துலேருந்தே அவர் ஆளுமையான பதவியில் வந்துடுவார். பாதியிலேருந்து ஆரம்பிக்கிறப்ப அவர் நாற்பது வயசு வரைக்கும் சும்மா வேலைக்கு போவார். நாற்பது வயசுக்கு மேலே ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து பெரிய ஆளாயிருவார். ஒரு புதன் ரேகை அவர் தான் இன்டெலிஜென்ட்டாக இருப்பார், அவர் புத்திசாலித்தனமாக இருப்பார், க சொத்துக்கள் கல்விகள் இதெல்லாம் தேர்ந்தவராக இருப்பார். அப்போ இந்த இடத்துல செவ் இந்த சந்திரமேடுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன், மனப்பாடமாக வச்சுருப்பீங்கன்னு நினைக்காது இல்லைங்களா? சந்திரமேடு இதில் வந்து ரெண்டு மூணு லைன் இருக்குன்னா வெளிநாடு சம்மந்தமான வேலை பார்ப்பார், இல்லைன்னா சந்திரன் தொடர்பான வேலை பார்ப்பார். சந்திரனோட தொடர்பான வேலைனா மீடியா, மார்க்கெட்டிங், மெடிசன், ஃபுட்டு, டிரான்ஸ்போர்ட்லாம் சந்திரன். இந்த மாதிரி இந்த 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 இதில் கோடு இருக்கவங்க பூரா அந்த வேலையை பார்ப்பாங்க. அப்போ இந்த லைன் வந்து எல்லாருக்கும் இருக்கும். இந்த இந்த கட்டவரல் இருக்கு இல்லைங்களா, இந்த கட்டவரல்லேருந்து ஆரம்பிக்கக்கூடிய இந்த லைன் இது வந்து ஆயில் ரேகைன்னு சொல்கிறாங்க. இது ஆயில் பற்றி தொடர்பு இல்லாதது, பேர் தான் ஆயில் ரேகை. ஆனால் இந்த லைன் வந்து பாதி பேர் நிறைய பேருக்கு கட்டாயிருக்கும். அப்போ ஆயில் கட்டாயிரும் நிறைய பேர் சொல்லுவாங்க, அதெல்லாம் இல்லை. இந்த ரேகை யாருக்காச்சும் பாதியில் கட்டாயிருச்சுன்னா அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறது இல்லை. நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு கல்யாணமே டிலே ஆகுது. நிறைய பேருக்கு இருபத்தொம்பது வயசுக்கு பசங்களுக்கு கல்யாணம் ஆகாமல் இருந்தால் அந்த லைன் லைன் கட்டாயிருக்கும். பெண்களுக்கு இருபத்தெட்டு வயசுக்கு மேலே தான் கட்டாயிருக்கும். நிறைய பேருக்கு டிவோர்ஸ் ஆகிருக்கும், அதெல்லாம் லைன் கட்டாயிருக்கும். இது வந்து இருதய ரேகை. இருதய ரேகைங்கிறது வந்து மனோதிடம், ஆட்டிடியூடை சொல்கிறது. இது வந்து புத்தி ரேகை, என்னுடைய இன்டெலிஜென்ட்டை சொல்கிறது. அப்போ இந்த மூணு ரேகைகளும் எப்பயுமே எல்லாருக்கும் இருக்கும். இந்த ரேகை நைஸாக இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. அழகாக நைஸாக ஆரம்பித்த இடத்துலேருந்து கடைசி வரைக்கும் முடிஞ்சிடணும். இங்கே ஆயில் ரேகை ஆரம்பித்தா இங்கே முடிஞ்சிடணும். சிலருக்கு இங்கே வரைக்கும் ஓடிட்டு பாதியில் நின்றோம், அதுக்கு மேலே வண்டி ஓடாமல் நின்றோம். அப்போ என்ன ஆகும்னா அவருடைய லைஃப்பில் ஏதோ ஒரு ஃபேமிலி லைஃப்பில் என்னென்னா சந்ததி விருத்திகளை பஞ்சாயத்து வரப்போகுதுன்னு அர்த்தம். நிறைய நிறைய பேருக்கு இந்த இது ஓடி இருக்கும். இந்த இடத்துல வந்து பாதி கட்டாயிட்டு பாதி இந்த பக்கம் போயிட்டு பாதி இந்த பக்கம் கேப் அடித்து வேற ஒன்று ஓடி இருக்கும். இதுவுமே வந்து அந்த வயசில் குறிப்பிட்ட வயசில் குடும்பத்தில் பிரச்சனை. யாருக்குமே இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே அவங்க கையில், அவங்க கல்யாணம் ஆகாத கையில், கல்யாண பிரச்சனை கையில் பார்த்தீங்கன்னா இந்த ரேகை வந்து சரியாக இருக்காது. நிறைய பேருக்கு இந்த ரேகை இங்கே ஆரம்பிச்சு பக்கத்தில் இன்னொரு ரேகை வேற ஒரு இடத்துல ஓடிக்கிட்டு இருக்கும். அது வந்து குடும்ப வாழ்க்கையில் ஏதோ ஒரு பஞ்சாயத்து ரெண்டு டபுள் ட்ராக் ஓடுதுன்னு அர்த்தம். சரிங்களா? இந்த ரேகைக்கு உள்ளேயே ஒரு பேரலாக ஒரு சின்ன ரேகை ஓடும், அது பேர் செவ்வாய் ரேகை. பெண்களுக்கு அது இருந்துச்சுன்னா குடும்ப வாழ்க்கை சிறக்கிறதுல, ஆண்களுக்கு இருந்தால் அவர் கடனில் மாட்டிக்கிறாரு. அதுக்கு உள்ள ரேகை ஒன்று இருக்கும், அது வந்து சுக்கிர ரேகை. அது வந்து கடன் கொடுத்து ஏமாந்து போகிற ரேகை. இந்த ரேகை கட்டாகாமல் இருக்கணும். இந்த ரேகை கட்டாச்சுன்னா அவங்களுக்கு ஆட்டிடியூடே இருக்காது. பொசுக்கு பொசுக்குன்னு அழுதுறது, ஏதாச்சும் ஒன்று விட்டுட்டு ஓடி போயிடுறது, இது மாதிரி குணங்கள் இருக்கும். இது புத்தி ரேகை, எதையுமே இன்டெலிஜென்ட்டாக ஃபேஸ் பண்ண மாட்டாங்க. மேக்ஸிமம் இந்த நடு ரேகை சொல்கிறாங்கன்னா விதி ரேகை, இது நல்லா இருந்துச்சுன்னா அவன் ஜெயிச்சிருவான் வாழ்க்கையில். கோக்குமாக்கா இருந்துச்சுன்னா அவன் கோ கஷ்டப்பட்டு ஜெயிச்சிருவான். அப்போ இதெல்லாம் பார்க்குறப்ப இந்த வே இந்த நான் சொன்ன ரேகைகளை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா போதும். சிலருக்கு வந்து இந்த ரேகைகள் அங்கங்கே புள்ளி இருக்கும், வெட்டு தழும்பு கட்டு இருக்கும். சில ரேகை அழகாக இல்லாமல் ரொம்ப மாதிரி இருக்கும், பல்லு பல்லாக இருக்கும். சில ரேகையில் வந்து தீவு தீவா தீவு தீவா இந்த இந்த மெகந்தி போட்ட மாதிரி வட்ட வட்டமாக வட்ட வட்டமாக போட்டு விட்ருக்கோம். இறைவனே போட்டு விட்டுருப்பார் உட்கார வச்சு. அவங்களாம் மொத்தத்துக்கு சோழி முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ இந்த ரேகைகள் அழகாக எந்த இடத்துல ஆரம்பித்தாலும் யா எந்த ஒரு ரேகைக்கு மேலே ஏறாமல் கோக்குமாக்க இல்லாமல் ரொம்ப நீட்டாக ஸ்மார்ட்டாக ஓடி இருக்குது, இப்போ கை பார்க்க அழகாக இருக்குது அப்படின்னா அவங்க வாழ்க்கை அழகாக இருக்கும். நிறைய பேத்துக்கு வந்து எதிர்த்த வீட்டுக்கு வாக்கியா வெட்டி மட்டும் விட்ட மாதிரியே இருக்கும், பள்ளம் பள்ளமாக பள்ளம் பள்ளமாக போட்டு விட்ருக்கும். அதெல்லாம் வந்து வாழ்க்கை கொஞ்சம் கோக்குமாக்கா இருக்குன்னு அர்த்தம். நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஆழமாக இருக்கும். அதை நம்ம க இது பண்ணிக்கூடாது. அப்போ இந்த ஜாதகத்தில் எப்படி கிரகங்களை வச்சு நம்ம பேசுகிறோமோ அதே மாதிரி கைரேகையை வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த கைரேகைகளை என்னைக்காச்சும் ஒரு நாள் திடீர்னு இந்த இடத்துல கரும்புள்ளி ஏற்படும். அப்போ ச சந்திரன் மெட்டில் கரும்புள்ளி ஏற்படுதுன்னா யார் சந்திரன்?
அன்பு, தாய்.
ஆ தாய். அப்போ அவங்க அம்மாவுக்கு ஏதோ ஆப்ரேஷன் நடக்க போகுதுன்னு அர்த்தம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? சிலருக்கு வந்து இந்த சூரிய வரல புள்ளி ஏற்படும். அவங்க அப்பா ஃபாரின் போவார். அந்த புள்ளி மறையக்கூடிய காலத்தில் அவங்க அப்பா ரிட்டர்ன் வந்துடுவார். நிறைய பேத்துக்கு என்ன ஆயிரும், இயற்கையாக ஸ்ட்ரெட்டே ஆயிரும். அப்போ அவங்க அப்பாவே மேக்ஸிமம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி.
அந்த புள்ளின்றது வந்து நெகட்டிவா தான் குறிக்குமா?
மேக்ஸிமம் நெகட்டிவ், எந்த விஷயம் நெகட்டிவ் நெகட்டிவையும் குடிக்கும். பாசிட்டிவ் என்னன்னா அந்த அந்த தொழில்கள் செய்வாங்க, அது வழியாக வருமானங்கள் ஏற்படும். அப்போ இந்த சூரிய விரலில் ஒரு புள்ளி வந்துச்சுன்னா அவருக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ இது ஆணுக்கு வந்து வலது கையும் பெண்ணுக்கு இடது கையும் சொல்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, ரெண்டு பேருக்கும் ரெண்டு கையையும் பார்க்கணும். ஓகேங்களா? அப்போ நீங்கள் நான் சொன்ன விஷயம் இந்த வீடியோ திருப்பி திருப்பி இன்னும் ரெண்டு மூணு தடவை போட்டு பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் புரிஞ்சிடும். உங்கள் கையை பாருங்கள். மேக்ஸிமம் இது வந்து குடும்ப வாழ்க்கை ரேகைன்னு சொல்கிறோம். இதுதான் மேக்ஸிமம் மெயினான ரோல். இதெல்லாம் வந்து ஆட்டிடியூட் இல்லாட்டினா வாழ்ந்துடலாம் இல்லையா? இப்போ எனக்கு ஆட்டிடியூடே இல்லை, சுத்தமாக தத்தி நான் என்ன செஞ்சிடலாம், அந்த சமூகத்தில் வாழ்ந்துடலாம். ஆனால் குடும்பம் இல்லாதப்போ அவனுக்கு மனசு பெரிய ஒரு சோகம் ஏற்படுது. அதே மாதிரி அப்பாவோ அம்மாவோ பிரச்சனையாக வருது. அப்புறமா வந்து தான் என்ற உணர்வுகளில் பிரச்சனையாக வருது. குழந்தை பிறக்காமல் போகிறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்குது. ஒருவேளை இது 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 வந்து இப்படி பிரச்சனையாக இருக்குது, ஜாதகத்தில் நல்லா இருக்குன்னா அப்படி இருக்காது. ஜாதகத்தில் என்ன இருக்கோ அதே தான் இங்கேயும் வரும்.
இதுல இருக்கும்.
அப்போ ரெண்டும் ஒன்று தான். அப்போ ஒரு ஜாதகத்தை பார்க்குறப்ப உங்களுக்கு கைரேகை இப்படி தான் இருக்குன்றதை நம்மளால் அனுமானிக்க முடியும். இப்போ ஜாதகம் என்பதற்கு நீங்கள் பிறந்த தேதியை கொடுக்கணும். இப்போ பஞ்சாங்கத்திலேயே வந்து ஆயிரம் பஞ்சாங்கம் போட்டு பஞ்சாயத்து போட்டு இருக்காங்க ஜோசிக்காரங்களாம். அதெல்லாம் நம்ம கையின்றப்ப எதை எந்த பஞ்சாயத்தும் இல்லை, நம்ம கை, நம்ம நம்ம வாழ்க்கை நம்ம கைன்ற மாதிரி பார்க்க வேண்டியது தெரிஞ்சுக்கலாம். இந்த கைரேகை அப்படிங்கிறதுலையே இன்னும் நிறைய சூத்திரங்கள் இருக்குது. இந்த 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 வே ரேகை இருக்கு இல்லைங்களா, இந்த கட்டவரல் ரேகை, இந்த விரலில் இருக்கக்கூடிய ரேகையெல்லாம் மாற்றங்கள் இருக்கும். இதில் வந்து மேரு ரேகை, தானிய ரேகை, இரு சுழு சுழல், ஒரு சுழல், இரட்டை சுழல், இரட்டை சுழல், தானிய மேரு ரேகை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைப் ஆஃப் ரேகை இருக்குது. மொத்தம் பதினோரு வகையான ரேகைகள் இருக்குது. இந்த ரேகைகளை வச்சு ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றது கண்டிப்பாக. இதை தான் வந்து வைத்தீஸ்வரன் கோயிலில் கைரேகை வச்சு ஓலை எடுத்து படிப்பாங்க. அது வேற துறை. அப்போ ஒரு வெறுமனே ரேகையை பார்த்து பலன் சொல்கிறது ஒரு துறை. இந்த ரேகையை வச்சு உருட்டினோடனே அவங்க என்ன செய்வாங்க, அது அதுக்கான ஓலை எடுத்து அகத்தில் எழுதி வச்சிருக்காருன்னு படிப்பாங்க. அது ஒரு துறை, அது வேற, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. அப்போ உங்களுடைய ஜா உங்களுடைய கைரேகை உங்களுடைய வாழ்க்கை. நான் சொன்ன தகவல் எடுத்துங்க, இன்னும் நிறைய இருக்குது கைரேகையில். இது பேசிக்காக நீங்களே உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து பலன் சொல், நீங்களே உங்கள் கைரேகையை பார்க்கலாம். நீங்களே உங்கள் கைரேகையை பார்த்து என்ன பிரச்சனை தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ ஜாதகத்தில் எப்படி பிரச்சனை வந்தால் மாறாதோ அது மாதிரி கைரேகையிலும் மாறாது.
மாறாது, பிரச்சனை இல்ல.
அப்போ வந்து இந்த இடத்துல இந்த இந்த ரேகை கட்டாயம் இருக்குது. குடும்ப வாழ்க்கை சரியில்லைன்னு என்ன செய்யணும், நம்மளுக்கு இருபத்தொம்பது முப்பது மணி தான் கல்யாணம், அவசரப்படக்கூடாது, நிதானமாக பண்ணால் நல்லதுன்ற மாதிரி புரிஞ்சுக்கிறது பெட்டர்.
இப்போ கைரேகை பத்தி பல விஷயங்களும் சொன்னீங்க. அந்த கைரேகையில ஆண்களுக்கு பெண்களுக்குன்னு சொல்லிட்டு தனித்தனியாவே இந்த கையில பார்க்கணும் அந்த கையில பார்க்கணும்னு சொல்லுவாங்க. அது உண்மையா? அந்த மாதிரி தான் பார்க்கணுமா?
ஆமாம், அதாவது வந்துங்க ஆண்களுக்கு வலது கையில் பார்க்கணுன்றது விதி, பெண்களுக்கு இடது கையில் பார்க்கணுன்றது விதி.
ம்.
அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்க அப்படின்னா, பெண்கள் வந்து வீட்டு வேலை தான் பார்க்குறாங்க, ஆண்கள் வந்து வெளியே வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கு சிந்தனை கம்மி பெண்களுக்கு, அவங்களுக்கு இந்த மூளை வேலை பார்க்க இந்த மூளை வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு அது ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிக்கிறாங்க தவிர, ஆனால் என்னுடைய அனுபவத்தில் எல்லா ரெண்டு கையையும் ஒவ்வொரு நபருக்கும் பார்த்தா தான் புரியும்.
ம்.
நிறைய விஷயங்கள் வலது கையில் இல்லாத இப்போ இடது கையில் இருக்கும். திடீர்னு மச்சம் ரெண்டு இடத்துலையும் ஒரே மாதிரி உற்பத்தி ஆகும், இந்த கையில் மட்டும்தான் உற்பத்தி ஆகும் சிலருக்கு, சிலருக்கு இந்த கையில் மட்டும்தான். அப்போ ரெண்டு கையில் எதில் நடந்தாலும் அது பிரச்சனை தான். அப்போ நம்ம மேக்சிமம் ஒரு மனிதனுடைய ஜாதகத்தையோ கைரேகையோ வச்சு பார்க்குறது என்னன்னா, அவனுடைய நெகட்டிவாக தான் நிறைய பார்க்குறோம். நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்குறவங்க, என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க, பொதுவாக பார்க்குறவங்க நெகட்டிவாகவே பேசுகிறீங்களே சார் அப்படின்னாங்க. நெகட்டிவாக நான் பேசலை, ஜாதகத்தை பேசுகிறேன் இல்லைங்களா. இப்போ நான் வந்து வாழ்த்துறை வழங்குறேன்னு வச்சுக்கோங்களேன், என்னை என்னை கூப்பிட்டு நீங்கள் வாழ்த்து சொன்னீங்கன்னா புலிகேசியில் வர அந்த அந்த ரெண்டு பேர் மாதிரி நல்லா வாழ்த்துவேன், சரிங்களா?
<laughs> வஞ்ச புகழ்ச்சியா?
இல்லைங்க, நான் புகழ்ச்சியாகவே பேசுவேன்.
ம்.
ஆனால் நான் வந்து வாழ்த்துறை வழங்க வரல இல்லைங்களா. நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஒரு உன்னுடைய வாழ்க்கையை படிக்க வந்திருக்கோம். ஒரு புத்தகத்தில் இருக்கிறதானே படிக்கணும்.
ம்.
நான் ஏன் இஷ்டத்துக்கு படிக்கக்கூடாதுன்றப்ப உங்களுடைய வாழ்க்கை அப்படி தான் அமைஞ்சிருக்கு. அப்போ நெகட்டிவாக தான் அமைஞ்சிருக்க வாழ்க்கை நான் எப்படி பாசிட்டிவாக சொல்கிறது?
ஓகே, உள்ளத அப்படியே சொல்.
உள்ளதை அப்படியே சொல்லணும். அப்போ நான் வந்து அதை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோன்றப்ப சில விஷயங்கள், அப்போ எப்போ பார்த்தாலும் இந்த ரேகையை பற்றி பேசிட்டீங்க சார், எனக்கும் அந்த பிரச்சனை இருக்குது, நீங்கள் சொன்னதுக்கப்புறம் பயமாக இருக்குது சார்னா, அப்போ உன் வாழ்க்கை தான். ஒருவேளை இன்றைக்கி பயந்தாலும் பயப்படாட்டாலும் நாளைக்கு அதுதான் நடக்க போகுது இல்லைங்களா.
ம்.
அப்போ இன்றைக்கே ஏற்றுக்கிறது பெட்டர் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல வேண்டியது. அப்போ ஜாதகமோ சரி கைரேகையோ சரி உங்களுடைய வாழ்க்கையை அப்படியே என்ன செய்ய போகுதுன்னா பிரதிபலிக்க போகுது. அப்போ கையே இல்லாதவனுக்கு வாழ்க்கையே இல்லையா அப்படின்ற கேள்விகள்லாம் இருக்குது. கையே இல்லாதவனுக்கு வாழ்க்கை இருக்கலாம், வாழ்க்கையை முன்கூட்டி தெரிந்து கொள்வதற்கான வழி இல்லைன்னு அர்த்தம்.
ம்.
சரிதான் இல்லைங்களா? அப்போ ஒருத்தனை ஒருத்தங்க கேட்குறாங்க, சார் எனக்கு பிறந்த தேதி தெரியாது, எங்கள் அப்பா குறித்து வைக்கல, என்ன சார் பண்ணுறதுன்னா, லக்கி பர்சன் நீங்கள், உங்களுக்கு வாழ்க்கையை பற்றி எந்த பயமும் இல்லை, தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமும் வரல, ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியாதுன்றது. அப்போ ஜாலியாக போங்க, இறைவன் மேலே பாரத்தை போட்டு போங்கன்னு சொல்ல வேண்டியிருக்கே தவிர, ஆனால் கைரேகை இருந்தால் அவர் வாழ்க்கையை தெரிஞ்சுக்கலாம், ஜாதகம் இருந்தால் அவரோட வாழ்க்கையை தெரிஞ்சுக்கலாமே தவிர இதை வச்சு வாழ்க்கையை மாற்றவோ முயற்சி செய்ய முடியாது. நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, இப்போ எப்படி நீங்கள் இந்த சுச்சு வேடு பிரபஞ்சம்னு சொல்கிற மாதிரி இந்த பேனா வச்சு வரைஞ்சிட்டே இருப்பாங்க. ஜோசிக்காரன் சொல்லி கொடுத்துருப்பாங்க, அந்த ரெண்டு ரேகை பிட்டு விழுந்திருக்கும், அதை ஜாயின் பண்ணால் கல்யாண வாழ்க்கை நல்லா இருன்னு சொல்லிட்டு பேனா வச்சு கோடு போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ம்ஹும்.
<laughs> இந்த மாதிரி வேலைலாம் செஞ்சால் ஒன்றும் நடக்காது, பேனா தான் காலியாகும். சரிங்களா? ஓகே, உங்களுடைய கைரேகையை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. உங்களுக்கு ஒரு வேளை இந்த கைரேகையில் நான் சொன்ன தகவலில் ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் அப்படியே கீழே போய் கமெண்ட்டில் உங்களுடைய கேள்வி எல்லாத்தையும் கேளுங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே இன்னும் நிறைய தகவல்கள் கைரேகை பற்றி பேச.
கைரேகை பத்தி ரொம்ப பல தகவலை வந்து ரொம்ப மக்களுக்கு புரியிற விதத்துல நிறையவே சொன்னீங்க. இன்னொரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.